வணக்கம் வேலூர், ஜெய்வந்த் சில்க்ஸின் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம் வேலூர். அனைவருக்கும், அனைத்து நம்ம தமிழ் சொந்தங்களுக்கும் ஜெய்வந்த் சில்க்ஸின் தித்திக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம் வேலூர், ஜெய்வந்த் சில்க்ஸின் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம் வேலூர். என் பேர் சக்திவேல் சுப்பிரமணி. நான் வந்து பட்டு சேலை உற்பத்தி பண்ணிவிட்டு, திருமண பட்டு சேலை உற்பத்தி பண்ணி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம வேலூரில் சர்க்கிட் ஹவுஸ் ஆப்போசிட் இருக்கிற ராஜீவ்காந்தி நகரில் ஜெய்வந்த் சில்க் சாரீஸ் அப்படின்ட்டு பட்டுக்கு ஒரு அரண்மனையை நாங்கள் நிறுவி திருமண பட்டு சேலைகள், கலைநயமிக்க திருமண பட்டு சேலைகளை உற்பத்தி பண்ணி, அதாவது நம்ம வேலூர்லேயே உற்பத்தி செய்து விற்கிற ஒரே கடையும் உற்பத்தி விலையில் விற்கிற ஒரே கடையும் நம்ம கடை மட்டும்தாங்க. நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கணுன்னா இது பாருங்கள், எக்ஸாம்பிள் நம்ம போட்டு தறியே இருக்கும், தறி கடையில் போட்டிருக்கோம், வந்து பார்க்கலாம். தித்திக்கும் தமிழ் சொந்தங்களே, ஏன் தித்திக்கும்னு சொல்கிறேன்னு பாருங்களா. தமிழை பேசி பாருங்கள், நாவு இனிக்கும், கேட்டு பாருங்கள், காது இனிக்கும், உணர்ந்து பாருங்கள், உயிரும் இனிக்கும். அது இல்லாமல் நம்ம சொந்த பந்தங்களுக்கு பாருங்களேன், எந்த மொழியில் இல்லாத ஒரு சிறப்பு. நீங்கள் ஒரு பேச்சுக்கு அப்பா, அம்மா, அக்கா, அத்தை, மாமா, மச்சான், மாமி எதுனா கூப்பிட்டு பாருங்களேன், எந்த மொழியிலையும் இவ்வளோ சொந்த பந்தங்களுக்கு உண்டான பேர் சிறப்பு எதுலையுமே கிடையாதுங்க. நம்ம தமிழ் மொழி தான் உண்டு. நம்ம தாய்மார்கள் கூட தாய்ப்பால் நமக்கு ஊட்டுறப்போ தமிழ் பாலையும் சேர்த்து ஊட்டிருக்காங்க. அதனால தான் என்னவோ தெரியல, தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்ற ஒரு பெருமையோட நாம் வந்து இந்த அனைவருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்ல பெருமைப்பட்டிருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்தில் பல மொழிகளில் பல நூல்கள் வந்திருக்கு. ஆனால் எந்த நூல்களையும் வந்து உலகளாவிய அளவில் அதை தொகுத்து கொண்டு போகல. ஆனால் நம்ம மொழியில் உருவான ஒரு நூல் திருக்குறள், இதை பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க எல்லா நாட்டுகளுக்கும் எல்லா மொழிகளிலையும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. நம்மளோட தாய்மொழியில் உருவாக்கப்பட்ட அந்த நூல் உலகம் முழுக்க பெருமை நினச்சா நம்ம தமிழ்னு சொல்கிறதுக்கு பெருமையாக இருக்குது. அது இல்லாமல் நம்ம நாட்டோட பிரதமர் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தமிழை பற்றி ரொம்ப பேசிகிட்டு இருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் உலகத்திலேயே தலை சிறந்த மொழி தமிழ் மொழி, அந்த மொழி என் நாட்டில் இருக்குது, அந்த நாட்டுக்கு நான் பிரதமராக இருக்கிறது பெருமையாக நினைக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்காருங்க. அந்த நாட்டுக்கு பிரதமராக இருக்கிறதே அவர் பெருமையாக நினைக்கிறாருன்னு சொன்னால் அந்த அந்த மொழியே என் தாய்மொழி, அப்போ நாம் எவ்வளோ பெருமைப்படணும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. தித்திக்கும் என் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி. Sakthivel Subramani, Jaivanth silks and sarees.
வணக்கம் வேலூர், ஜெய்வந்த் சில்க்ஸின் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம் வேலூர். அனைவருக்கும், அனைத்து நம்ம தமிழ் சொந்தங்களுக்கும் ஜெய்வந்த் சில்க்ஸின் தித்திக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை ஜெய்வந்த் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ், வேலூர் ராஜீவ் காந்தி நகரில், opposite to circuit house, Vellore. Jaivanth silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.